அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு ஐந்தாவது இயல் திருக்குறளில் ஒரு குறளை கொடுத்து இதில் அமைந்துள்ள அணியை விளக்குக என்று கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இதற்கு விடை எழுதுவது எப்படி என்பதை பார்க்கலாம். அதாவது அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்தும் சால்பு ஊன்றிய தூண். இதில் அமைந்துள்ள அணியை விளக்குக. இதுதான் கேள்வி. முதல்ல இந்த குறளை அப்படியே எழுதிக்கிடணும். இதில் அமைந்துள்ள அணி ஏகதேச உருவக அணி ஆகும். இது எழுதுனா ஒரு மதிப்பெண். அடுத்து அணி விளக்கம். ஏகதேச உருவக அணினா என்ன அப்படிங்கிறத எழுத போகிறோம். குறளில் அமைந்த இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகம் செய்துவிட்டு மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். அடுத்து அணி பொருத்தம். இக்குறளில் அன்பு, பழிக்கு வெட்கப்படுதல், ஊருக்கு உதவுதல், இரக்கம், உண்மை பேசுதல் என்ற ஐந்தும் சான்றாண்மையின் தூண்களாக உருவகம் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் சான்றாண்மையின் கூரையாக எதையும் உருவகம் செய்யவில்லை. எனவே இது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. இவ்வாறு எழுதி முடிக்க வேண்டும். அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.